நட்சத்திரம் சொல்லி முதல்ல காஞ்ச இஞ்சியை வீடு பூரா போடுங்க. தாராளமாக கும்பிடலாம். பிரத்யங்கா தேவி பில்லி சூனியம் பொறாமை போட்டி செய்வன கோளாறுகளையெல்லாம் தீர்த்துருவாள். முன்ன போய் நின்னாலே போதும், தீந்துரும். ரொம்ப நல்லது. போகணும், கண்டிப்பாக போகணும். மகா எளிமையான பரிகாரம் தானே சொல்லியிருக்கேன். காஞ்சி போன இஞ்சியை வீடு வீடாக போடுங்கிறது சில கஷ்டமான பரிகாரமாக உங்களுக்கு? இஞ்சி காஞ்சி காஞ்சி கிடக்கும்ல, இதை விட எளிமையாக எப்படி சொல்ல? அப்போ தகடு 2000 ரூபாய்க்கு அடித்து வைக்கணும்னு சொல்கிறீங்களா? 2000 ரூபாய்க்கு தகடு அடித்து வைக்கிறீங்களா? எளிய பரிகாரம் சொல்லியிருக்கேன், இன்னும் எளிய பரிகாரம் சொல்லுன்னா என்ன செய்ய? ரொம்ப கஷ்டமாக இருக்குது அம்மா. கஷ்டம் தீரதுக்கு நீங்கள் புதன்கிழமை தோறும் சக்கரத்தாழ்வாரை போய் கும்பிடுங்க. வெண்ணிலா கஷ்டம் தீர புதன்கிழமை தோறும் சக்கரத்தாழ்வாரை போய் 48 சுற்று சுற்றுங்க. என் கஷ்டத்தை தீர்த்து வை ஐயான்னு வேண்டி 2 நெய் விளக்கு போடுங்க, கஷ்டம் தீந்துரும். குலதெய்வம் கனவுல வர வசம்பை வீட்டு வாசலில் கட்டுங்க. ஒரு நூலில் கட்டி ஆணியில் சுற்றி வச்சுருங்க. வசம்பு உங்கள் வீட்டிலே உங்கள் குலதெய்வம் இருக்கும்.
பார்த்தீங்களா? அவ்வளவு எளிய பரிகாரம் சொல்கிறேன், இன்னமும் எளிய பரிகாரம் சொல்லுங்குது. எப்படி திலகா நான் இதுக்கு மேலே சொல்கிறது? ஏற்கனவே பாவம் எல்லாரும் கஷ்டம் கஷ்டம்னு வராங்கன்னு அந்த பிரகாரம் போங்க, இந்த பிரகாரம் போங்க, 2 விளக்கு போடுங்க, இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுலேயும் எளிய பரிகாரம் சொல்லுன்னா என்னம்மா செய்கிறது? கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்குது திலகா. நான் நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் சொன்ன செஞ்சேன், இப்போ பரவாயில்லம்மான்னு வந்து சொல்கிறாங்க. அதனால தான் நானும் எல்லாத்துக்கும் சொல்கிறேன். அந்த இஞ்சிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஒவ்வொரு வேறு பாருங்க, அவ்வளோ பவர். இப்போ இந்த வசம்பை பாருங்கள், துண்டு துண்டாக கட் பண்ணி குழந்தைங்க கையில் மாட்டுறோம் பார்த்தீங்களா? பால் குடிக்கிற குழந்தைகளுக்கு மாந்தம் வராமல் இருக்க ஒவ்வொரு வேர்களை கட்டுறோம் பார்த்தீங்களா? ஆகாச கருடன் கிழங்க நீங்கள் வாசலில் கட்டுனா விஷ பூச்சிகள் உள்ளே வராது. அந்த கிழங்குக்கு பேரே ஆகாச கருடன். நன்றி நன்றி. அதுக்காகவே நான் சொல்கிறேன், அந்த அம்மா இன்னும் எளிமையாக சொல்லுங்குது. இப்படி பேசினா நம்ம என்ன செய்ய? ரேவதி நட்சத்திரம் நல்ல புத்திசாலிமா, நிறைய படிப்பாங்க, படிக்க வைங்க. அவங்க திலகா அவங்க கட்டிலுக்கு அடியில் ஒரு காஞ்ச இஞ்சி துண்டை போட்டுற சொல்லுங்க. 2 பேரும் இன்னும் ஒத்துமையாக இருப்பாங்க. அவங்க படுக்கிற கட்டிலுக்கு கீழே ஒரு காஞ்ச இஞ்சி துண்டை போட்டுற சொல்லுங்கள், மெத்தைக்கு அடியில். இல்லை பெட்ரூம்லேயே ஒரு அலுமாரி மேலே போட்டு வச்சிடலாம். வச்சுட்டா.